Kanni Rasi March மாத rasi palan 2025. வேலை மற்றும் தொழில். இந்த மாதம் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். ஆனால் அவற்றை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். தொழில் செய்யும்வர்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்ய முன்வரலாம். ஆனால் திட்டமிட்டு செயல்படுவது முக்கியம். அரசு தொடர்பான பணிகளில் அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சுமூகமான சூழல் உருவாகும். ஆனால் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிட முடியும். பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதனால் குடும்ப உறவுகள் மேலும் வலுப்பெறும். பண விஷயங்கள். செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதால் முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். ஆனால் புதிய கடன்களை எடுக்காமல் இருப்பது நல்லது. வருமானத்தில் சிறிய உயர்வு இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துதல் அவசியம். ஆரோக்கியம். உடல்நலத்தில் சிறிய குறைபாடுகள் ஏற்படலாம். குறிப்பாக உணவுக்கவங்களில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா மற்றும் மெடிடேஷன் பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்ளவும். கல்வி மற்றும் மாணவர்கள். மாணவர்கள் அதிக முயற்சியுடன் செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் கவனமுடன் இருக்க வேண்டும். தடைகள் இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நல்ல பெறுபேறு கிடைக்கும். பரிகாரம். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நன்மை தரும். புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விநாயகரை வழிபடலாம். பசு மற்றும் காகங்களுக்கு உணவளிக்க வேண்டும். இது குடும்பத்தில் அமைதி மற்றும் நன்மைகளை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட நாட்கள் 5, 14, 23, 28. சந்திராஷ்டம நாட்கள் 7, 8. இந்த மாதம் பொது ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். மனதில் அமைதியுடன் இருப்பது நல்ல பலனை தரும்.